விஜய் கூட நீங்க ஆக்ட் பண்ணீங்க இல்லையா?
விஜய் கூட பண்ணேன்.
விஜய் கூட. அப்போ அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான படம்.
ஆமாம் ஆமாம், நானும் விஜய் கூட முதல் பண்ணேன்.
அதுக்கு முன்னாடி
வெரி குவைட், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் யார்கிட்டையும் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார்.
ஆமா, இல்ல இன்ட்ரோவர்ட்.
அதுவே ரொம்ப ஒரு மாதிரி.
நல்ல குணம்னு நம்ம எதனா ஒன்று சொன்னோம்னா அது Sukumari கிட்ட இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் ஆக்ட்ரஸ் கொடுத்த ரோலை ரொம்ப திறமையாக பண்ணுவாங்க.
ஃபஸ்ட்டு என்னோட படத்தில் அவங்க அம்மாவாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் ரியல் லைஃப்பில் கூட எனக்கு அம்மாவாக தான் இருந்தாங்க.
அம்மா தான்.
முதல்ல சினிமாவில் நடிச்சது எப்படி? டான்ஸ் பண்ணீங்க, பட் ஆக்சுவலி ஆக்ட்ரஸா நீங்க வந்தது எப்படி?
கோயம்புத்தூரில் ஒரு ஸ்டுடியோ இருந்தது இல்லையா, பக்ஷி ராஜா ஸ்டுடியோ, ஸ்ரீராமுலு நாயுடு.
ஆமா ஆமா. ம். ஆமா. ம்
அவர் வந்து நிறைய படங்கள் அங்கே எடுப்பார். அங்கேயும் நாங்கள் எல்லாரும் போவோம்.
ம்
போகும்போது அன்னைக்கு யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வரல.
ம்
அதாவது மலைக்கள்ளன் ஒரு படம் எடுத்தாங்க.
ம் ம்
அது வந்து மலையாளத்தில் எடுத்தாங்க, தஸ்கர வீரன்.
ம் ம்
அதில் ஆக்ட் பண்ணேன். ஏன்னா அன்னைக்கு அந்த ஆக்ட் பண்ணுறதுக்குள்ளே அந்த லேடி வரல.
ம்
அப்புறம் அந்த டைரக்டர் சொன்னார், சுகுமாரியை வந்து புடவை கட்ட சொல்லு, அந்த இதை ஆக்ட் பண்ண சொல்லு அப்படின்னாரு.
ம்
நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எப்படி ஆக்ட் பண்ணுறது அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாவாடையெல்லாம் கட்டி புடவையெல்லாம் கட்டி, அதுவும் கொட்டாரக்கர ஸ்ரீதரன் நாயர், அவர் வந்து வில்லன், பெரிய ஆக்டர் அவர், அவருடைய ஒய்ஃபா அது பண்ணேன்.
ம் ம்.
என்ன பண்ணேன் என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா ரொம்ப பயந்துட்டேன். அவர் ஃபஸ்ட்டு ஷாட்டே கழுத்தை பிடிச்சி, ஆமாம், அதுலேயே ரொம்ப பயந்துட்டேன்.
நெரிக்கிற மாதிரியா?
அது நல்லா வந்தது. அதுக்கப்புறம் சின்ன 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 ரோல்ஸ் கூப்பிட்டாங்க.
அப்படிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட 2500 படங்களுக்கு மேல நடிச்சிட்டீங்க, படம் நடிச்சிருக்கீங்க.
டெஃபினட்டாக பண்ணியிருப்பேன்.
சோ அவர்கள் உங்களை பத்தி என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
மேடம் Sukumari அவர்களை எனக்கு சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக தெரியும். ஒய்ஜிபி ட்ரூப்பில் பெற்றால் தான் பிள்ளையான்னு ஒரு ப்ளே போட்டாங்க. அதுதான் அப்புறம் பார்மகளை பார்னு சினிமாவை கூட ஆச்சு. அதில் Sukumari ஆக்ட் பண்ணாங்க, நானும் ஆக்ட் பண்ணேன். அப்போலேருந்து தெரியும். அதுக்கப்புறம் எங்கள் விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பில் முதல்லலாம் இதுக்கு லேடிஸ் கிடையாது, ஆம்பளைகளை பொம்பளை வேஷம் போடுவோம். இதில் Sukumari தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. மீனான்னு ஒரு பொண்ணு சுகுமாரியும் வந்தாங்க. அப்போ Sukumari வந்தப்போ நிறைய பேருக்கு தெரியாததுனால ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருந்தது. ஆனால் ஒரே நாளில் she became the not only the friend of everybody but almost the commander of everybody. Sukumari ஒரு லைன் கிழிச்சா அதை தாண்டறதில்லைன்ற அளவுக்கு வந்துட்டாங்க விவேகா ஃபைன் ஆர்ட்ஸில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். சுகுமாரின்ற வார்த்தைக்கே சம்ஸ்கிருதத்தில் நீங்கள் 2-3 விதமாக அர்த்தம் பார்க்கலாம். அதில் ஒரு விதம் பெனவலண்ட் பர்சன், அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறதே தொழில், அதே தான் அவங்க எய்ம் இன் லைஃபே அதே தானேன்னு சந்தேகமாக இருக்கும். அவ்வளவு நல்ல குணம். அதாவது நீங்கள் ஒரு நல்ல குணம் ஒன்று சொல்லுங்கள், அது சுகுமாரிக்கிட்ட இருக்கும்.
தாராளமாக இருக்கும், பெருந்தன்மையாக இருக்கும், உழைப்பாக இருக்கும், பொறாமையின்மையாக இருக்கும். எது நல்ல குணம்னு நம்ம எதனா ஒன்று சொன்னோம்னா அது Sukumari கிட்ட இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் ஆக்ட்ரஸ் கொடுத்த ரோலை ரொம்ப திறமையாக பண்ணுவாங்க. ட்ராமாவில் நாங்கள் பண்ணுற கெலட்டாக ஒன்று தான் அவங்களுக்கு கோவம் வரும். மற்றபடி she is such a great friend for everybody. இன்றைக்கும் எல்லோரும் Sukumari க்கு ஃபோன் பண்ணி பேசி எல்லாம் அது அந்த லெவலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப். அது ட்ராமா ட்ரூப்பை நாங்கள் இப்போ நடத்துறது இல்லையே ஒழிய we are all still friends. And Sukumari is one of our greatest friends, assets. எங்கள் ட்ராமாலாம் சக்ஸஸ் ஆனதுக்கு one of the main reason சுகுமாரியினுடைய acting அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவாங்க. அண்ட் கொஞ்சம் கூட ஒரு தலகணமோ ஒரு இதுவோ எதுவும் கிடையாது. அவ்வளோ நல்ல பொம்பளை. நான் தான் சொன்னேன், நல்ல குணம்னா Sukumari கிட்ட இருக்கிற குணமாக இருக்கும்.
ஒரு நல்ல மனிதன் கிட்ட இருக்கிற எல்லா குணம், எல்லா மனிதன்கிட்ட இருக்கிற நல்ல குணம் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு அவரு. I think ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறது.
அது அவருடைய கிரேட்னஸ். ஏன்னா அவரும் இதுக்கு மேலே நல்லவர் நிஜமாவே. எல்லாருக்கும் அவங்க கூட இருக்கிற அவ்வளோ பேருக்கும் வேலை வாங்கி கொடுக்குறதாகட்டும், எல்லாரும் வேலை செய்யணும், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவர்.
நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. பட் அந்த விஜய் கூட நீங்க ஆக்ட் பண்ணீங்க இல்லையா?
விஜய் கூட பண்ணேன்.
விஜய் கூட அப்போ அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான படம்.
ஆமாம் ஆமாம், நானும் விஜய் கூட முதல் பண்ணுறேன், முதல் முதல் படம்.
அதுக்கு முன்னாடி முதல் படத்துல நடிக்கிறீங்க. அவருக்கே வந்து ஒரு சக்சஸை நோக்கி போன ஒரு படம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்டா நடிச்சிட்டு இருந்தாரு. இன்னும் லைக் ஒரு டான்ஸு பாட்டு அந்த மாதிரி தான் ஒரு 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 ஹெவியான ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ அந்த படத்தோட மெமரிஸ் பத்தி சொல்லுங்க. என்ன மலையாளத்துலயும் நடிச்சீங்க, தமிழ்லயும் நடிச்சீங்க நீங்க?
ரெண்டுலேயும் பண்ணேன், ரெண்டுலேயும் பண்ணேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து நிஜமாகவே சொன்னால் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறதுக்குன்னா is very quiet.
ஆமா, இல்லை இன்ட்ரோவர்ட்.
ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் யார்கிட்டையும் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். அதுவே ரொம்ப ஒரு மாதிரி. இப்போ எங்ககிட்ட எல்லாம் பேசுவார், தேவை என்ன இருக்கோ ஒரு வார்த்தை, இல்லைன்னா ரெண்டு வார்த்தை.
ம்
இப்போ நம்ம நினச்சிக்குவோம், இன்னும் இந்த பையன் பேசவே மாட்டேங்கிறானே, நான் அவ்வளோ கௌரவமாக இல்லை.
ம் ம்.
அவருடைய ஹேபிட்டே அந்த மாதிரி இருந்தது.
நேச்சர் எப்படி அவரோட? ஓகே.
அதனால் அது மட்டும் இல்லை, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ம் ம்
எல்லாரும் தெரிஞ்சவங்க, ஒரு சினிமாவில் வந்து ஆக்ட் பண்ணுறோம், ஒரு இதுக்காக ஷூட்டிங்காக வந்திருக்கோம் அப்படின்னு யாருமே நினைக்கல.
ம் ம்.
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
நாகேஷ் சார் கூட அவங்க பக்கத்துல இருந்தார் இல்லையா அந்த படத்துல?
ஆமாம் ஆமாம்.
வண்டர்ஃபுல். இப்போ ஒருத்தர் ஒரு கெஸ்ட் வர போறாங்க. அவங்க வந்து தமிழ்லேயும் நடிச்சிருக்காங்க, மலையாளத்துலேயும் நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கணவரும் வந்து ஒரு ஃபிலிம் டைரக்டர்.
ஆ
அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு ஓரளவுக்கு நீங்க வந்து காரணமா இருந்திருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
லிசி
உங்களுக்கும் Sukumari அம்மாக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த தொடர்பு பத்தி நீங்க சொல்லணும்.
அதுக்கு ஆக்சுவலி இந்த ஒரு எபிசோடு ரெண்டு எபிசோடெல்லாம் பத்தாது ஆக்சுவலி.
பத்தாது இல்ல?
அண்ட் அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு 4 எபிசோடாவது தேவை இருக்கும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு என்னோட படத்தில் அவங்க அம்மாவாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் ரியல் லைஃப்பில் கூட எனக்கு அம்மாவாக தான் இருந்தாங்க.
அம்மா தான்
இப்போ நீங்கள் சொன்னீங்களே எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு ரீசன், அவங்க வீட்டில் இருந்தால் நான் அந்த கல்யாண புடவையெல்லாம் கட்டி போய் அவங்க தான் கல்யாணம் பண்ண வச்சாங்க.
காரணம் கட்டிக்கிட்டு.
எனக்கு வாழ்க்கையில் ஒரு க்ரைசிஸ், ஒரு டைமில் ஒரு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும்போது எனக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா வீட்டில் தங்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க.
ம்
அது யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு வீடு, காரு வசதி எல்லாமே இருக்குது.
ம்
இப்போது I am somebody, okay, somebody is wife.
ம் ம்
அப்போ I was zero, I had nothing. பேக்கில் ஒரு 5000 ரூபா கூட கிடையாது அந்த டைமில். படமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. எனக்கு வீட்டில் ஒரு வாரம் ஒரு மாதம் இல்லை, 1.5 வருஷம் தங்க வச்சாங்க. அது வந்து மறக்கவே முடியாது. அது actually speaking, no, it's really something really great. I don't think anybody would have.
இல்லையா? அவள் வந்து முதல்ல ஆக்ட் பண்ணது என்னுடைய பொண்ணாக தான். அப்போது சின்ன பொண்ணு, ஸ்கூல்லேருந்து வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தா.
16 வயசு இருக்கும், 16 வயசு இருக்கும்.
பாலச்சந்திர மேனோன் படம்.
ம்
அதுலேருந்து நான் அவளை பொண்ணாக தான் நினச்சிருந்தேன்.
பிரியனும் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு தான், லிஸியும் உங்க பொண்ணு மாதிரி. ஸோ யாருக்கு வந்து யார் பக்கம் நீங்க சாஞ்சிங்க?
நான் வந்து லிஸி பக்கம்தான் இருந்தேன்.
நீங்க லிஸி அப்போ பிரியன் வந்து உங்ககிட்ட கோச்சுக்கலையா?
ஏன்னா அவங்க ஆம்பளைங்க. பிரியன் வந்து வீட்டுக்கு வந்தால் கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ ஆ
லிஸி இருக்கும்போது நான் சொன்னேன், அவள் இல்லாத போது வா, அவள் ஷூட்டிங் கீட்டிங் போகும்போது வா,
அப்படிதான் நான் ஃபோன் பண்ணிட்டு அவள்
அப்படியா?
இல்லைன்னா
இருக்காளான்னு ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் வருவாங்க.
ஆஹா ஆஹா
இல்லைன்னு சொன்னால் தான் வருவான்.
ஆனால் இப்போ கூட அவர் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து இவங்க முட்டை தோசை ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. இவங்க சாப்பாடெல்லாம் அந்த நண்டு இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு Sukumari அம்மா வீட்டில் இருந்த அந்த முட்டை தோசை அதுதான் வேணும், அடை அதெல்லாம் பண்ணி அது சாப்பிட்றதுக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு போவார் அவங்க வீட்டுக்கு. இப்போ கூட போவார்.
ம் ம்
பட் அவங்க எல்லாம் பிஸி ஆயிட்டாங்க. அதனால் முன்ன மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முடியறதில்ல.
ஆனால் இப்போ சாப்பாடு விஷயத்தில் இப்போ கூட அவங்க பேக் வேணும்னா நீங்கள் தேடி பாருங்கள், இந்த முறுக்கு, சிப்ஸு, இந்த
ம் ம்.
அது இருக்கும்.
அச்சப்பம், குழலப்பம் அதெல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் எல்லாம் சின்ன எல்லா ஆர்டிஸ்ட்டும் அது Sukumari அம்மா பேக்கில் ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, பசி இருக்காது, அவங்க இருந்ததுன்னா பசி இருக்காது.
என்ன ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு இந்த மாதிரி ஒருத்தங்களை எல்லாம் மீட் பண்றது நம்மளோட வாழ்க்கையில. அதை பத்தி எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா லிசி?
அதான் ஹாசினி, நான் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் எனக்கு இதெல்லாம் எனக்கு நான் பண்ண இது புண்ணியத்தினால கிடையாது. ஆனால் எனக்கு இவங்க எல்லாம் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்காங்க, எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த அது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. அதுதான் நான் சொல்லுவேன். I'm ரியலி லக்கி.
உதவி உதவின்னு சொல்ல நினைக்கக்கூடாதும்மா, உதவின்னு சொல்லக்கூடாது. மனுஷன் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே ஹெல்பிங் நேச்சர் இருக்கணும்.
அதுக்குன்னு வீட்டிலெல்லாம் தங்க வச்சு 1.5 வருஷம் பார்த்து, எனக்கு அப்போ 21 வயசு, அவங்க வீட்டில் இருக்கு, யாரும் பண்ண மாட்டாங்க ஹாசினி. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் ஏதாவது எதிர்பார்த்து சில பேர் பண்ணல. அன்னைக்கு எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை.
இல்லை நிஜமாக அது கூட நான் வந்து என்னுடைய இதுன்னு நான் நினச்சிக்க மாட்டேன். என்னுடைய சன்னும் அவங்க ஒய்ஃபும், because யங் ஏஜ் அவங்க தான்
அவங்க உமா, அவங்க டாட்டர் எல்லாம் கூட என்ன ஒரு அவங்க வீடு மாதிரி தான் எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அது எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் பெரிய விஷயம்.
எல்லாமே அவ மாதிரி தான் இருந்துக்கணும்.
இன்னைக்கு பண்ணுறதெல்லாம் எல்லாரும் பண்ணுவாங்க. அன்னைக்கு எனக்கு எதுவுமே இல்லாத டைமில் அவங்க பண்ணியிருக்காங்கங்கிறது தான் பெரிய விஷயம்.
எதுவும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நாங்கள்லாம் இல்லை.
அதுதான்.
<laughs>